இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும் அந்த பூமியில் தனக்கென்று இடம் வேண்டும் பிள்ளைகளா எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா உரித்தற்ற காணி மற்றும் தொடர் மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய் உறுதி பத்திரங்கள் கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும் பத்தாம் தேதி பவனியாவிலே தமிழரசு கட்சியினுடைய விசேட குழு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தீர்மானங்கள் பற்றி ஆராய்வதற்காக கூடியது அதை பற்றிய கருத்துக்கள் வெளிவந்திருந்தாலும் பல ஊடகவியலாளர்கள் இது சம்பந்தமாக கேள்விகள் எழுப்பினபடியால் அதற்கு தெளிவுபடுத்துவதற்காக இந்த இன்றி நான் உங்களை சந்திக்கிறேன் உண்மையாக எங்களுடைய இந்த ஐந்து பேர் கொண்ட குழு அதில் சந்தித்தது ஆறு பேரில் ஆள் வரவில்லை அவர் வர முடியாத காரணத்தில் நான் அந்த கூட்டம் மிக சுமூகமாக நடைபெற்றிருந்ததை நான் முதலில் தெரிவித்துக்கொள்ள விரும்புகின்றேன் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி எடுக்கப்பட்ட மத்திய செயற்குழுவின் தீர்மானம் சம்பந்தமாக பரிசீலிக்கப்பட்டது உண்மையாக அந்த விஷயத்திலே கருத்து வேறுபாடுகள் பல தெரியப்படுத்தி இருந்தாலும் கூட அந்த தீர்மானத்தை மாற்றியமைப்பதோ அல்லது இல்லத்தாவு செய்வதோ ரத்து செய்வதோ என்ற கருத்து எங்களிடையே பகிரப்படவில்லை ஆகவே அந்த அடிப்படையிலே அதுக்கு பாதகம் இல்லாமல் இன்னமும் நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை மக்களுக்கு தெரிவித்து கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு உங்களுக்கு இருக்கிறது என்ற வகையில் இந்த உபகுழு பதினாறாம் தேதி கூடி ஒரு உறுதி அறிக்கையை வெளியிடுவதாக தீர்மானிக்கப்பட்டது அதன் அடிப்படையிலே எங்களுடைய கருத்து பரிமாற்றம் இருக்கும் அந்த அடிப்படையிலே ஒரு தயாரிப்பாக ஒரு அறிக்கை இருக்கும் அது முதலாந்திய தீர்மானத்தை ஒட்டியதாக இருக்கும் அந்த அந்த வகையில் தான் இந்த தீர்மானம் அன்றைய தீர்மானம் எடுக்கப்பட்டது அவை அதில் முரண்பாடான நிலைப்பாடுகள் இருக்கவில்லை ஆனால் ஒன்றை தெளிவுபடுத்த இந்த நிலைப்பாட்டோடு உடன்படுகின்ற அதே வேளை திரு ஸ்ரீதரன் அவர்கள் தான் ஆரம்பம் முதலே பொது வகுப்பாளருக்கு ஆதரவாக இருந்தவர் என்ற நிலையை அவர் தெளிவுபடுத்தினார் அது அவர் அவருடைய நியாயமான கருத்தாக இருந்தது ஆனால் அது எங்களுடைய இந்த தீர்மானத்திற்கு எதிராக அவர் கருத்து எதிராக இல்லையாவிட்டாலும் அதை முன்கொண்டு சொல்வது என்ற முடிவோடு உடன்பட்டாலும் தன்னுடைய நிலைப்பாட்டையும் அவர் அதில் தெளிவுபடுத்தி இருந்தார் அதனால் அதையும் நான் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும் ஆகவே அந்த அடிப்படையில் ஒரு சுமூகமான முடிவு நாங்கள் எடுப்போம் அடுத்த பதினாறாம் தேதி ஒரு வரைவு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு இறுதியாக்கப்பட்டு கட்சியினுடைய நிலைப்பாடு தெரிவிக்கப்படும் அதனாலே பதினாலாம் தேதியாக நடைபெற இருந்த கூட்டம் பொருத்தம் எட்டாது தேவையற்ற என்ற வகையிலே அது இப்பொழுது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது உண்மையாக முதலாந்தியதிய கூட்டமே முக்கியமான வேட்பாளர்கள் வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளர்கள் அவர்களுடைய விஞ்ஞாபனங்கள் பரிசீலிக்கப்பட்டிருக்கின்றன அதன் அடிப்படையிலே தான் சஜித் பிரேமதாசாவை ஒப்பிட்ட ரீதியிலே அவருடைய விஞ்ஞாபனம் எங்களுக்கு சாதகம் இல்லா சாதகமானது என்று அதாவது முக்கியமான ஒரு விடியம் இந்த ஆதரிக்கிற வேண்டும் என்ற முடிவெடுக்கின்ற பொழுது நாங்கள் எந்த விதத்திலும் எங்களுடைய தாயகம் தேசியம் தன்னாட்சி சுய சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படை கோட்பாடுகளிலே இந்த விட்டு கொடுப்பம் அது காம்ப்ரமைஸ் சொல்லக்கூடிய விட்டுக் எதிலும் எதையும் நாங்கள் செய்யவில்லை இருக்கக்கூடிய விஞ்ஞாபனங்களின் அடிப்படையில் குறிப்பாக அவருடைய இன்னொன்று அன்று நாங்கள் பேசப்பட்டது நாங்கள் ஆராய்ந்த ஆவணம் ஒரு ஆவணம் ஒப்ப முடியாது ஆவணம் அப்போ அதிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் சம்பந்தமான விடயங்களையும் குறிப்பாக சஜித் பிரேமதாசா சில இடங்களிலே அந்த விடயங்கள் தொடர்பாக தெரிவித்த பகிரங்க கருத்துக்களை உள்ளடக்கியதுன்னு ஒரு கருத்தை நாங்கள் கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய முடிவு இருந்தது அவை அதாவது ஒரு ஒரு முரண்பட்ட இல்லை எல்லா மூன்று விஞ்ஞாபனங்களும் பயிற்சியிருக்கிறோம் ஒப்பிட்ட ரீதியிலே தான் சதி பிரேமதாசாவை ஆதரிக்கலாம் என்ற முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் அந்த ஐந்து பேர் கொண்ட குழுவினுடைய முடிவும் கிட்டத்தட்ட அதனை எந்த விதத்திலும் பாதிக்கவோ அல்லது மாற்றவோ வேண்டியதில்லை அது கட்சியினுடைய கௌரவத்திற்கும் மாசா மாசுபடுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதையும் எல்லோரும் புரிந்து கொண்டு இந்த தீர்மானத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதென்றும் ஒரு அறிக்கையை பொதுவான ஒரு அறிக்கையை வெளியிடுவதென்றும் தீர்மானிக்கப்பட்டது உண்மையாக இந்த பதினாறாம் தேதி தான் இந்த சில சமயங்களிலே அந்த இந்த குழுவிலே மேற்க மேலதிகமாக கிழக்கில் இருந்து ஒருவரை சேர்க்கவன் நான் அங்கே சொன்னதுக்கு அமைய திரு சரணவான் முன்னாள்மே அவர்களை சேர்த்துக்கொண்டோம் அவர்களும் சம்பந்தப்பட்டால் சில சமயங்களில் அந்த கூட்டம் வவுனியாவில் நடக்கலாம் அல்லது யாழ்ப்பாணத்தில் நடக்கலாம் ஆனால் அந்த அறிக்கை என்பது இதன் அடிப்படையில் தான் அமையும் அதே பதினாறாம் தேதி வீசல் நேரம் நாங்கள் இறுதியாக்குவோம் இல்லை ஒரு விஷயம் நான் ஏற்கனவே சொன்னது போல் அவருடைய விஞ்ஞாபனத்தில் இருக்கிற விடயங்களோடு அவர் பேசிய விடயங்களையும் உள்ளடக்கி அவர்கிட்ட ஒரு கடிதம் பெற்றுக்கொண்டு வர உறுதிப்பான கடிதம் அது வேறு இல்லை ஒப்பந்தமும் உடன்படிக்க ஒன்றும் இல்லை இது என்றால் அந்த விஞ்ஞாபனம் ஒரு வெறும் ஆவணம் தான் இதோ ஒப்ப அதில் இருக்கிறதா தான் உறுதிப்படுத்தி தர சொல்லி கேட்குறாங்க அந்த விஞ்ஞாபனத்தில் உள்ளதையும் அவர் பல இடங்களில் அது சம்பந்தமாக பேசியதையும் உறுதிப்படுத்தி தன்படி கேட்பதுன்ற ஒரு தீர்மானம் இருக்கிறது அது உடன்படிக்கையோ ஒப்பந்தமோ அல்ல அதை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் ஆனால் இதை இன்னொன்று கொண்டு இருக்கா சஜித் பிரேமதாசாவையும் அனுரகுமாரதி திசா நாயக்கவையும் நாங்கள் நேரடியாக தலைமைச் செயலகத்தில் சந்திச்சுருக்கிறோம் திரு ரணில் விக்கிரமசிங்க அவர்களும் எங்களுடைய தலைவர் போன்றவர்களை சந்திச்சிருக்கிறார் அவர் அவரோடு இருக்கிறோம் அவன் அந்த த அவரோட கருத்துப் செய்யாமல் ஒரு முடிவுக்கு வரவில்லை அவருடைய கருத்து பரிமாறங்கள் செய்த அடிப்படையிலும் தான் இந்த சதி பிரேமதாசாவை ஆதரிக்கிற முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள் அதை முன்வைத்தார்கள் அதை கட்சி ஏற்றுக்கொண்டது மத்திய செல்வம் ஏற்றுக்கொண்டது என்பதையும் நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன் குறிப்பிட்ட இந்த நாங்கள் கோரிய இந்த கோரும் அந்த கடிதம் அநேகமாக கொழும்பிலே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் சுதந்திரன் அவர்கள் அவரோடு தொடர்பு கொண்டு அந்த கடிதத்தை பெற்று பதினாறாம் தேதி கூட்டத்திற்கு சமர்ப்பிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம் அவ்வாறு தான் அந்த கோரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது அவரும் சவித் பிரேம்தாஸ் அவர்களும் அதை தருவார்கள் வழங்குவார்கள் என்று நினைக்கிறேன் அவையாவது பதினாறாம் தேதி பரிசீலிக்கப்படும் பதினாறாம் தேதி கட்சி ச ரீதியாக எங்களுடைய இந்த முடிவை தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு சில நேரம் ஒரு ஊடக சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்வதற்கான எண்ணப்பாடு இருக்கிறது ஒரு சில சமயங்களில் அது பதினாறாம் தேதி இல்லாமல் பதினேழாம் தேதியாக கூட இருக்கலாம் ஒரு நாள் பிந்தியும் இருக்கலாம் இந்த குழுவினுடைய இணக் இணக்கப்பாட்டோடு பொதுமக்களுக்கான ஒரு அறிக்கை தொடர்ந்து வழங்கப்படும் அது தெளிவானதாக இருக்கும் அல்லது கட்சியினுடைய நிலைப்பாடு நிலைப்பாட்டை கொண்டதாக இருக்கும் என்னை பொறுத்தவரையில் இந்த குழுவினுடைய சந்திப்புகள் எல்லாமே மிக திருப்திகரமாக சுமூகமாக ஒரு புரிந்துணர்வோடு நடந்தது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும் அந்த பூமியில் தனக்கென்று ஒரு இடம் வேண்டும் வாங்க பிள்ளைகளா எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா உரித்தற்ற காணி மற்றும் தொடர் மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள் கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்